vadivasal திரைப்படத்தோட அப்டேட் வந்து வருகிற அஞ்சாம் தேதி வெளியாகும் அப்படிங்கிற விஷயத்தை கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து வருகிற அஞ்சாம் தேதி என்ன அப்டேட் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கிடைத்திருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான வீடியோவாக தான் வந்து சு vadivasal திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது vadivasal திரைப்படத்தோட எதிர்பார்ப்பு சூர்யா ரசிகர்கள் மட்டும் இல்லை, தமிழ் மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படா அந்த திரைப்படம் வரும் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இதை பற்றி வந்து கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, vadivasal திரைப்படத்தோட அறிவிப்புகளை வந்து நீங்கள் ஜனவரி அஞ்சாம் தேதிக்கு அப்புறமா எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரி அஞ்சாம் தேதி என்ன அப்டேட் வரப்போகிறது, படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கா இல்லை டீசர் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்லாம் வந்து ரசிகர்கள் மத்தியில் அது அதிகமாக இருக்குது. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல் படி வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து வெற்றிமாறன், சூர்யா, அதுக்கப்புறம் கலைப்புலி எஸ் தானு இவங்க மூணு பேரும் மீட் பண்ண போகிறாங்களாம். vadivasal திரைப்படத்தோட பட்ஜெட்டை பற்றி வந்து பேச போகிறாங்களாம். ஏன்னா இந்த திரைப்படம் வந்து ஒரு பாகத்தில் எடுக்க வேண்டிய திரைப்படம் கிடையாதாம், மூணு பாகமாக வந்து தயாராகிறதாம். அதனால் பட்ஜெட் வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆக போகிறது. முக்கியமாக வந்து vadivasal திரைப்படத்தோட உண்மையான செட்டை வந்து vadivasal திரைப்படத்துக்கு வந்து போட போகிறாங்க. அதனால் வந்து இந்த ஒரு பட்ஜெட் டிஸ்கஷனாக வந்து அஞ்சாம் தேதி வந்து இருக்கும் அப்படி சொல்லப்படுகிறது. இந்த பட்ஜெட் டிஸ்கஷன் முடிச்சுட்டு அப்புறமா தான் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அஞ்சாம் தேதி அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லி ரூமர்ஸ் பரவி கொண்டு இருக்கு. அதை யாரும் நம்ப வேண்டாம்.